ஒரு பிஸியான தெருவில் எல்லாரும் தங்களோட வாழ்க்கையில பிஸியா இருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு சிறிய பூனைக்குட்டி மட்டும் சின்ன சின்ன குரலில் உதவி கேட்டுக்கிட்டு இருந்தது. குளிர்ல நடுங்கிக்கிட்டு அந்த பூனைக்குட்டிய பார்த்தவங்க யாரும் நிக்கல. ஆனா ஒரு சின்ன பொண்ணு மட்டும் அந்த ஓசைய கேட்டதும் நின்றுட்டா. அவளோட கைவசம் ஒன்றும் இல்லை, ஆனா மனசு இருந்தது. அந்த பூனைக்குட்டிய அவள் தன் கையை சையால மடிச்சு மெதுவா தூக்கிக்கிட்டா. வீட்டுக்கு கொண்டு போய் தன்னோட சாப்பாட்டை தான் பகிர்ந்து கொடுத்தாள். கொஞ்சம் பால், கொஞ்சம் பிஸ்கட், கொஞ்சம் அன்பு. நாள்கள் கழிந்தது. அந்த பலவீனமான பூனைக்குட்டி ஒரு பெரிய வலிமையான பூனையா வளர்ந்தது. ஒரு நாள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த அந்த பெண்ணை சில நாய் கூட்டம் பின்தொடர்ந்து ஓட ஆரம்பிச்சது. அந்த நொடியில அந்த பெரிய பூனை தாவி வந்து அவளை முன் நின்று காப்பாத்திச்சு. நாய் கூட்டம் பயந்தோடி போச்சு. அந்த பெண் பூனையைய கட்டி பிடிச்சு அழுதா. ஏன்னா ஒரு நாள் அவள் காப்பாத்திய பூனை இன்றோ அவளை காப்பாத்திச்சது. மொரல்: அன்பு எப்போதுமே வீணாகாது. நீ கொடுப்பது ஒரு நாள் உன்னிடமே திரும்பி வரும்.